கங்க்ராச்சுலேஷன்ஸ் மக்களே, first daffodil of the season. பாருங்க, நாங்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு திரும்பி பார்த்தாக்கா இவர் நல்லா மலர்ந்துட்டு பூத்துட்டு இருக்காரு. இவனு ஒன்று, அங்கே ஒன்று இருக்கு பாருங்க.
கீழே ஹீட்டட் மேப் வச்சுக்கிறேன் பாருங்கள். ஒரு ப்ராப்பர் ஹீட்டட் மேப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் இதுக்காக. I have set it to some decent temperature. தொட்டு பார்த்தா தெரியுதுங்க, நல்லா இருக்குது temperature. So let's see how it goes.
Last season வளர்த்தது. ஸோ வின்டர் ஆனவுடனே they went into hibernation. இப்போது திருப்ப ஸ்ப்ரிங் ஆனவுடனே அவருங்க பூ விடுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கிறாருங்க. So they think it is their second life cycle இப்போ. So I this is good actually. This will be like a good experience for me. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு.
And I wanted to introduce these guys here. So these are called uh, ranunculus uh, roots. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போ லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணேங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
தேர்ட் டே அப்டேட்டுங்க. ஆஃப்டர் the microgreens plant பண்ணி, மீன்ஸ் லைக் அப்படியே இது மேலே டிஷ்யூ பேப்பர் மேலே த்ரோ பண்ணி வச்சுதான். சியா சீட்ஸ் எல்லாம் நல்லா இப்போ தான் ஏதோ பூர்ண பூத்துட்ட மாதிரி இருக்குது. But it is still growing. I can see some of the things are sprouting out. But microgreens is always a success. நல்லா வருது பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் டைம்லேருந்து சியா சீட்ஸ் அவுட்.
டுவெண்ட்டியத் மார்ச்சுங்க. It's a Thursday. Almost sunset ஆகுது பாருங்க. ஸோ the main delay, இன்னைக்கு சீக்கிரம் வரலான்னு தான் இருந்தேன், பட் இது கெட்டுச்சுங்க. So lot of lot of bamboo sticks. இது ட்ரெல்லிஸ் பண்ணுறதுக்கு தான். Like there are around, like it's a set of five, each one is two pounds. So அந்த மாதிரி அஞ்சு, ஓ ஃபைவ் இல்லை, டென்னுக்குது ஒரு settle. And then each one is two pounds, which is basically fifty sticks இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி ஷாப்பிங் வர போயிருந்தேன் மத்தியானம் டைம், லஞ்ச் டைமில். அங்கே போய் நல்லா சீப் ரோசஸ்ங்க கிடச்சிச்சுங்க. இதெல்லாம் இங்கே லோக்கலில் ஒரு பவுண்ட் லேண்டுன்னு ஒன்று இருக்குது. எல்லாமே பவுண்டு, ஒரு பவுண்ட் அது. But these are all like two pounds each. So அங்கே தான் நல்லா என்ன colour, unique colour of roses எதுனா இருக்குதா அது இதுன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அங்கே தான் கிடச்சிச்சு. So this is black currant. Already ஒன்று வச்சிருக்கிறேன், அதுக்கு ஜோடியாக இன்னொன்று. And then there is ஆல்மோஸ்ட் பர்பிள் புஷ் அது பேர், பர்பிள் கலர் ரோஸு. எனக்கு இந்த மாதிரி அதிசயமான கலரெல்லாம் பிடிக்குங்க ரொம்ப. அண்ட் இது வாங்கினேன், ஏன்னா அது இப்போ இருக்கிறது ஒழிஞ்சிட்டு இருக்குது red colour. So I think I only have time to unload this and then ஒரு ட்ரெல்லிஸ் கட்டி கட்டுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ஏன்னா பீஸு அது இதெல்லாம் கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்கு. So I need peas, beans. And temperature is very குடுங்க. இன்னைக்கு டுவெண்ட்டி டிகிரிஸ் போச்சு மதியானம். And overnight temperature is also around like eight or nine degrees is unusual. But next week திரும்ப கோல்ட் ஆகி போகுது. ஒன் மோர் இது கண்டுபிடிச்சேங்க. நேற்று போய் நல்லா கூகுள் பண்ணேன். நேற்று எல்லாம் இதுங்கெல்லாம் செத்துட்டு வாடிட்டு இருந்துச்சு இல்லைங்களா, குக்கும்பர், குக்குமெலன், அப்புறம் ப்ராசிகாஸ், இது சீட்லிங்ஸ் எல்லாம் வாடி போச்சு இல்லைங்களா. அதை போய் செக் பண்ணி பார்த்தேன். ஓவர் நைட் டெம்பரேச்சர் அன்றைக்கி கொஞ்சம் ஜீரோ டிகிரிஸ் போயிட்டுருக்கு. So it can they those are all tropical plants மாதிரியா. If the temperature go down very quickly they wilt wilt basically. So அதுதான், அது க்ரீன் ஹவுஸில் வச்சு கூட they have gone bad. That was what I was worried about, but அதே தான் ஆச்சு. ஸோ நெக்ஸ்ட் டைம் குக்க குக்கும்பர், குக்குமெலன்ஸ் அதெல்லாம் வளர்க்குறப்போ have to keep a stable temperature for them. ஒரு ஹீட்டிங் மேட் வாங்கியிருக்கிறேன், ஆல்ரெடி வந்துச்சு. வீட்டில் செட்டப் பண்ணோம். அதை செட்டப் பண்ணிட்டு போட அது வீடியோ காட்டுறேன்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் மக்களே, first daffodil of the season. பாருங்க, நாங்களாம் தண்ணி ஊற்றிட்டு திரும்பி பார்த்தாக்கா இவர் நல்லா மலர்ந்துட்டு பூத்துட்டு இருக்காரு. இவனு ஒன்று
அங்கே ஒன்று இருக்கு பாருங்க. இன்னும் வீட்டில் வச்சு இருக்கிறது தான் வளரல. மீன்ஸ் லைக் வீட்டில் வீட்டில் வச்சு வச்சிருக்கிறது like almost three or four years ago போட்டோம். அது வருஷம் வருஷம் வளரும். நல்லா தெரிது பாருங்க. இன்னும் இங்கே இருக்கிறது எல்லாமே பூத்துச்சுன்னா அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கும். And then it will attract lot of bees, birds, insects. நல்லா பாலினேஷனுக்கு யூஸ் ஆகும். நல்லா வளருங்கப்பா. வெல்டன். இப்போ வாங்கிட்டு வந்துக்கிற ரோஸ் மோஸ்ட்லி நான் இங்கே மிடில் எதுவும் வளரல. ஸோ இங்கே ஒரு ரோஸு, அந்த கார்னரில் ஒரு இன்னொரு ரோஸு, கலர் கலராக. This will be my flower corner. சூப்பராக போயிடுவே, ஃப்ளவர் கார்னர் மாதிரி பண்ணி விட்டுறதுங்க. Good job. இது தாங்க என் சிக்ஸ்த் அட்டம்ப்ட்டுங்க ஆனியன் வளர்க்குறதுக்கு. So this time I'm going all out. So ஒரு ட்ரேயில் நல்லா சூப்பர் பவர்ஃபுல் காம்போஸ்ட் போட்டு அந்த ப்ளட்டு, ஃபிஷ் போன் அதெல்லாம் மிக்சரெல்லாம் போட்டு க்ளீனாக இது பண்ணி மேலே எப்படி தூவி விட்டேன். தூவி விட்டு தண்ணி ஊற்றிட்டு கீழே ஹீட்டட் மேப் வச்சுக்கிறேன் பாருங்கள். ஒரு ப்ராப்பர் ஹீட்டட் மேப்பெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன் இதுக்காக. I have set it to some decent temperature. தொட்டு பார்த்தா தெரியுதுங்க, நல்லா இருக்குது டெம்பரேச்சரு.
So let's see how it goes. I somehow like இன்டர்நெட்டில் பார்த்த வீடியோஸுங்களை பார்த்தாக்கா this definitely helps. But let's see. இது இன்டோர்ஸ் தான், என் ஒர்க் டெஸ்க் பக்கத்துலேயே தான் இப்போ வச்சுருக்கிறேன். இதை என் ரவுட்டர் தெரிது பாருங்க அங்கே. So yeah, let's see. All the best me. So அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரம்மா அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் ரெட் ஸ்பினாச்சுன்னு ஒரு சீட்ஸுங்க கொடுத்தாங்களாம், பஞ்ச் ஆஃப் சீட்ஸு, சின்ன சின்ன சீட்ஸுங்க தெரிது பாருங்கங்க. ஸோ அதுதான், அது இன்னொரு ட்ரேயில் போட்டு வச்சுக்கிறேன். அது கூட கொஞ்சம் ஹீட் தேவை தான். It's like it's more tropical இது வெஜிடபிள். ஸோ அதையும் போட்டு பக்கத்தில் வச்சுட்டு இருக்கிறேன். ஸோ ரெண்டுத்துக்கும் இப்போது ஹீட் இருக்குது. Let's see if this makes any difference.
Twenty first மார்ச்சுங்க, it's a Friday. Already ஒரு இன்ட்ரோ கொடுத்துருப்போம் பழகுது. ஸோ வெதர் கொஞ்சம் க்ளவுடி ஆயிடுச்சுங்க, but it was okay still. It was nineteen degrees during the day. So செடிங்கெல்லாம் கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கும். ஸோ வேலையெல்லாம் முடிச்சு லேட்டாக தான் வந்தேன் நான். So the one thing I have done is, இந்த இது பக்கத்துலேயே ஒரு பெரி ட்ரீ இருந்துச்சு இல்லைங்களா, அது பக்கத்துலேயே இதை வச்சிட்டேன். நேற்று கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது காமிச்சிருப்பேன் நான். So this is a black currant tree, it's similar to that tree over there. So அவருக்கு ஜோடியாக அங்கே பக்கத்தில் வச்சிட்டேன். கொஞ்சம் கு- குளிர்ற மாதிரி இருக்குது. So I will probably leave now. இன்னொரு அப்டேட்டுங்க, இது உள்ள கோல் ராபி இருக்கு, எடுத்தே காட்டுறேன் இருங்க. இது பாருங்க, எடுத்துட்டு. ஸோ இது உள்ள ஒரு கோல் ராபி இருந்துச்சு இல்லைங்களா, பர்பிள் கோல் ராபி லாஸ்ட் சீசன் வளர்த்துது. ஸோ வின்டர் ஆனவுடனே they went into hibernation. இப்போது திருப்ப ஸ்ப்ரிங் ஆனவுடனே அவருங்க பூ விடுறதுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டு இருக்கிறாருங்க. So they think it is their second life cycle இப்போ. So I this is good actually. This will be like a good experience for me. இது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. So what I will do is, இதில் வர சீட்ஸுங்களை கலெக்ட் பண்ண போகிறேன் நான் இப்போ. So this is the purple kohlrabi, purple நுக்கல். உள்ள போப்பா, இங்கே நிற்காத. One more update is in the green ஹவுஸ்ங்க, இந்த மினி க்ரீன் ஹவுஸ். பட்டாணி எல்லாம் நல்லா வளர்ந்துச்சு பாருங்க, நல்லா துளுத்து வருது. அதே மாதிரி ஸ்பினாச் கூட நல்லா வருது பாருங்க. So they're all growing okay. Nasturtium கொஞ்சம் வளருதுங்க. நான் அந்த இது எலி வந்து சாப்பிட்டு போன படி கொட்டைங்க இது விதைங்க நல்லா வளருமோ இல்லையோன்னு யோசிச்சிருந்தேன். But they are growing up, which is good. இந்த குக்குமெலனு குக்கும்பர் போனது போயிடுச்சு இல்லைங்களா, இப்போ ஒன்று ஏதோ சமாளிச்சுன்னு இருக்கு.
So what have done is basically I came in today. இன்னைக்கு வந்துட்டு ஒரு புது செட் ஆஃப் குக்கும்பரு, குக்கமெலான் இங்கே போட்டிருக்கிறேன். And along with that I have done another set of கோல் இது brassicas, which is basically இங்கே போட்டு பாருங்க பேர் ப்ராக்கலி, கேல், இந்த ரெண்டு இதில். இந்த பக்கம் கேலி காலிஃப்ளவர், கேபேஜ். இப்போ தான் ஜஸ்ட் இப்போ போட்டு ஃப்ரெஷ்ஷாக தண்ணி ஊற்றினேன். Let's see what happens. One more good news is கொஞ்சம் கொஞ்சமாக எட்டி பார்க்குறாரு. I am not considering it as done yet, but அங்கே சின்ன மொளை தெரியுது இல்லைங்களா, அது வந்துட்டு ஸ்வீட் கார்ன், மக்காசோளம். ஸோ let see. இந்த இது உள்ள க்ரீன் ஹவுஸில் வச்சு வளர்க்குறது கொஞ்சம் அட்வான்டேஜாக தான் இருக்குது. Once I take it out, let's see. கொஞ்சம் வெதர் ஆனப்பட்டா லைக் இதெல்லாம் ஏப்ரலில் தான், ஏப்ரல் மிட்டு இல்லை ஏப்ரல் எண்டில் தான் வளர்ந்துச்சுன்னா எடுத்து வெளியே வைக்குவேன் நான். ஸ்பினாச்சு எப்படி எப்படி இருந்தாலும் கொஞ்சம் வளர்ந்தவொடனே கட் பண்ணி கிள்ளி கிள்ளி எடுத்துன்னு போய் வீட்டில் சாப்பிடுவேன் தான். அது நாங்கள் ஆல்மோஸ்ட் எவ்ரி வீக் சாப்பிட்ற க்ரீன், அது க்ரீன் வெஜிடபிள். ஸ்பினாச் வந்துட்டு நம்ம ஊரில் தண்டுக்கீரைன்றாங்க, இந்த ஊரில் ஸ்பினாச்ன்றாங்க. நம்ம ஊரில் லைக் ஒரு மாதிரி அது டெக்ஸ்சரே வேறு மாதிரி இருக்கும். It is the spinach over here is completely different breed and brand. Anyway, that's அப்டேட்டுங்க. இருட்டாயிடுச்சு, நான் கிளம்பி போகிறோம். ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டீன் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக டே டைம் இன்க்ரீஸ் ஆகுது. We are also super எக்ஸைட்டடுங்க. Growing season வந்தவொடனே ஒரு மாதிரி ஜோஷ் விவசாயிங்களுக்கு. இங்கே அக்கப்பக்கம் அலாட்மெண்ட்டில் இருக்கிற விவசாயிங்க சொல்கிறேன். Okay, take care guys.
அதே ஃப்ரைடே தாங்க, இப்போ வீட்டில் இருக்கிறேன். So I have done more seedlings. இது வந்துட்டு லேடிஸ் ஃபிங்கரு, வெண்டைக்காய். இந்த ஊரில் ஓக்ரான் வாங்கத்த. It's a dodgy name, but I don't make this இது thing up. <laughs> That is what it is called here. So இதெல்லாம் ஃபுல்லு வெண்டைக்காய் சீட்ஸு. இங்கே லெட்டஸு, அந்த பக்கம் சன்ஃப்ளவரு. ஸோ அங்கே மூலி, இந்தியன் முள்ளங்கி, அது வந்துட்டு கொர்ஜெட்டுங்க. So that was the last set of seeds I had for courgette. So the giant courgette last time வளர்த்து ஞாபகம் இருக்குங்களா? So that's the seeds. So this is the new set of uh, plants I have put in here. And I wanted to introduce these guys here. So these are called uh, ranunculus uh, roots. இது வந்துட்டு ட்ரை ரூட்டாக தான் யூஸ்வலி எடுத்துன்னு வந்து இது பண்ணுறது.
So ranunculus is flower, it's a colourful flower. இது ஃபுல் சீக்வன்ஸ், இது கலர்ஃபுல் ஃப்ளவர். எப்படி சொல்லணுன்னாக்கா அது ரோஸும் டாலியாஸும் க்ராஸ் பண்ண மாதிரி இருக்கும் அந்த flower. So the these looks like dahlia roots basically, but rose கூட க்ராஸ் பண்ண மாதிரி இருக்கும் அந்த ஃப்ளவர். நல்லாயிருக்கும். ஒரு ஃபோட்டோ சைடில் போடுற இருங்க. So to make shipping easy இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி ட்ரை ரூட்ஸாக அனுப்புவாங்க. ஸோ இத்தனை நான் இப்போது ஒரு நாள் full I have to rehydrate them, தண்ணியில் ஊற வைக்குவேன். And then I will plant them. This is the this is how I have to plant them. So this is how I have to plant. This is the stem. இங்கேருந்து வெளியே வளரும். And this will be the root. The bottom part is the root. So yeah, let's see. இப்போ ஒரு பெரிய செட்டு வாங்கினேன், பட் அவங்க ரெண்டு அனுப்பிட்டுக்கிறாங்க. ஷிப்பிங் பண்ணுறப்ப என்ன மிஸ்டேக் ஆச்சுன்னு தெரில. So I have like two set of them. At least ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி ரூட்ஸ் இருக்குது. ஸோ இதில் எவ்வளோ வளருதோ அவ்வளோ நல்லது. அப்படியே சுற்றி சுற்றி அலாட்மெண்ட் சுற்றி சுற்றி சைடில் போட்டுடலான்னு இருக்கிறேன். They are again perennials. Once they are in the ground, they will keep uh, growing every year and then giving you fresh flowers. Let's see how that goes. ஒரு சின்ன பிளாஸ்டிக் கண்டெய்னரில் தண்ணி ரொப்பிட்டு உள்ளே போட்டு இருக்கிறேங்க. So I will let it soak for at least eighteen to twenty four hours நினைக்கிறாங்க. அதாயிட்டு பட்டு they will be like nice up nice and plump. The root will basically get rehydrated and then அதை அப்படியே நெட்டு அது அப்புறமா டேரெக்டாக அப்படியே you can put it இது மண்ணில் அப்படியே போட்டுடலாம். ஈதர் you can அப்படியே sow directly in the ground or you can po grow it in pots. ஒரு சின்ன பாட்டில் போட்டு வைக்கலான்னு இருக்கிறேன் இப்போத்துக்கு. And then I will transfer them to ground straight.